உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. ஐயையோ ஆனந்தமே அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கதிர் ராஜியோட ரொமான்டிக் செம்ம சீனுங்க. அழகு அழகு, அப்படி ஒரு க்யூட்னஸாக இருக்காங்க. பார்க்க கண்கொள்ளா காட்சின்னு சொல்லலாம். அடுத்த ரெண்டு பேர் ரூமுக்கு வந்துடுறாங்க. சரி நம்ம ஊருக்கு போகலாமா அப்படிங்கிறாரு கதிர். ம் நல்லா சுற்றி பார்த்தாச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது கதிர் அப்படிங்கிறாங்க ராஜி. பார்த்தா நச்சு நச்சுன்னு தும்புறாங்க. டே என்னாச்சு என்னன்னு தெரியல, ஜலதோஷம் பிடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ம் மழையில் நனைஞ்சிட்டோம்ல அதுதான் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு லொக்கு லொக்குன்னு இருமுறாங்க. இரு நான் போய் டேப்லெட் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் சரியாயிரும் அப்படிங்கல, கொஞ்சோண்டு சுடுதண்ணி வேவு பிடிச்சா சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. சரி நீ போய் குளிச்சுட்டு வா, இங்கே பாரு உடம்பெல்லாம் உப்பு தண்ணியாக இருக்குது அப்படிங்கிறாரு கதிர். இல்லை வேணாம் குளிச்சா ஏதாவது ஆயிட்டா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ போய் குளி அப்படிங்கிறாங்க. இல்லை கதிர் நான் வேணாம். ஏய் கடல் தண்ணிப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ நீ குளிக்கலையா? நீனு தானே மண்ணோட இருக்க, நீ ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வா அப்புறம் நான் குளிக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. ராஜி போயிட்டு குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வர்ற காட்சியை பார்க்குறக்காகவே குளிக்க சொல்கிறாரு. அப்படியே வராங்க சொட்ட சொட்ட அப்படியே தண்ணி நனைய நனைய அதை கண் கொட்டாமல் பார்த்து ரசிக்கிறாங்க. கரெக்டாக ஓர கண்ணால் ராஜியும் அதை கவனிக்கிறாங்க. கதிர் பார்க்குறத ராஜி பார்த்த கையோட ராஜிக்கு அப்படியே வெக்க வெக்கமாக வருது. அட பாவி, அதுக்காகத்தான் என்னை குளிக்க சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. பக்கத்தில் வராங்களா. என்ன ராஜி குளிச்சிட்டியா? ஆ குளிச்சுட்டு தானே வர்றேன், நீங்கள் என்ன பார்க்குறீங்க? இல்லை நான் ஏதோ ஒரு நினப்பில் இருந்துட்டேன் அப்படின்னுட்டு சரி நானும் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு உள்ளர போகிறாங்க. அவரும் போயிட்டு நான் டக் டக் டக்குன்னு குளிச்சுட்டு வராங்க. கிளம்புவோமா அப்படிங்கிறாங்க. ஆனால் ராஜி பார்த்தீங்கன்னா ஒரே தும்மல் இருமலாக இருந்துகிட்டே இருக்குது. உடனே இரு ராஜி, அம்மா ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தும்முனா இருமுனா உடனே வேவு பிடிக்கணும், இல்லைன்னா சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக என்ன பண்ணுறாரு, ஹீட்டர் போட்டு வேவு பிடிக்கிறாங்க. போதும் போதும் முட்டுது விடு கதிர் விடு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ உடனே நீ எடுத்தாகணும், இல்லைன்னா ஊருக்கு கூட்டி போய் என் மருமகளை என்னடா பண்ண என்னடா பண்ணன்னு என் ஆத்தா ஆஞ்சு போடும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ ஆத்தாவுக்கு பயந்து தான் இதெல்லாம் பண்ண சொல்றியா கதிரு? ஐயோ என்னம்மா நீ நீயும் யாரோ மாதிரி இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் இல்லை நீ வேவுப்படி அப்படின்னு போர்வை எடுத்து போத்துறாரு. அடுத்து பார்த்தா கதிர் என்ன பண்ணுறாங்க, அவர் ஒரு தும்மல் தும்முறாங்க. என்னாச்சு கதிர் நீ உள்ளரவா அப்படின்னு கூப்பிட, நான் எதுக்கு ஆ இப்போ நீ தும்மல் இல்லை அப்படின்னு ராஜி என்ன பண்ணுறாங்க, கதிர் மாட்டேன் மாட்டேன்னு சொன்னாலும் கேட்காம பிடிச்சி உள்ளார இழுத்துக்கிட்டு போர்வையை போத்திக்கிறாங்க. வேகமாக இழுத்தோன்னே டக்குன்னு அப்படியே ரெண்டு பேர் தலையும் முட்டிக்குது. ஏய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அட சும்மா இரு கதிர், அதெல்லாம் அப்புறம் என்னைய மட்டும் விடுவாங்களா என்ன, என்னடி என் பிள்ளைய கொட்டி கொண்டு போய் முடியாமாக்கி கொண்டாந்தியா அப்படின்னு உங்கள் அம்மா நீட்டி முழங்க. ஏய் என்ன உங்கள் அம்மாங்கிற, இத்தனாலும் அத்தை அத்தைன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கதிர் இப்படிலாம் நம்ம ஒரிஜினல் புருஷன் பொண்டாட்டி மாதிரியே சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். ஏய் அப்புறம் நம்ம ஒரிஜினல் தாண்டி என்ன டூப்ளிகேட் நினச்சியா? ஆமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேவு பிடிக்கிறாங்க. அழகாக அப்படியே ஐயையோன்னு பாட்டு ஓடுது. என்ன சொல்கிறது, நம்தனை நம்தனை தான். அவ்வளோ அழகாக கையை பிடிச்சிக்கிறாங்க. ஏ கை சுற்றுறோம் பார்த்து அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்து கை லைட்டாக பட்டுருது ராஜிக்கு. ஆ அப்படின்னு துடிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லை, பார்த்து பண்ண மாட்டியா, ஏற்கனவே டீ குடித்தது சூடாயிருக்கு, இப்போ சுடுதண்ணி வரையா அப்படின்னு சொல்லையிலே நம்ம கதிர் கையை வச்சுறாரு. அம்மா அப்படின்னு கத்துறாங்க. உடனே ராஜி என்னாச்சு? ஒன்றும் இல்லை லைட்டாக பார்த்தீங்களா எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு நீங்கள் சுட்டுக்கிட்டீங்க, கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க. போர்வையை நீக்கிடுறாங்க.
விடு விடு ராஜி, ஒன்றும் இல்லை அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு போர்வை நீக்கிட்டு வேக வேகமாக என்ன பண்ணுறாங்க, அந்த கையை எடுத்து டக்குன்னு தான் வாயில் வச்சுக்கிறாங்க. ஏ என்ன இருந்தாலும் இவ்வளோ ஹீட்டாக இருக்குல்ல, ஜில்லுன்னு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ உன்னோட வாய் ஜில்லுன்னு இருக்குங்கிறியா? அப்படிலாம் இல்லை, எனக்கெல்லாம் ஏதாவது ஒன்றுனா எங்கள் அப்பா எங்கள் அம்மா இப்படி தான் டக்குன்னு வாயில் வச்சுக்கிடுவாங்க தெரியுமா. நான் ஒரு வாட்டி சின்ன பிள்ளையில பட்டாசு வெடிக்கையில் கை இப்படி தான் சுட்டுருச்சு, அப்படியே வீங்கிருச்சு, டக்குன்னு வாயில் வச்சாங்க தெரியுமா. ஏய் பட்டாசு வெடிச்சாலும் வாயில் வைக்கக்கூடாதுடி, அவங்களுக்கு தெரியலப்பா, அப்போ அப்படி வச்சாங்க, அது தப்பு தான், ஆனாலும் இது சுடுதண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் போகுதுங்க. அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிமிர்றாங்க. ரெண்டு பேர் நெத்திலையும் வேர்த்து ஊற்றி போயிருக்கு. ஏய் ராஜி உன் நெத்தியை பாரு அப்படின்னு அழகாக அப்படியே என்ன பண்ணுறாரு, ராஜியோட சால் எடுத்து நெத்தியில் அப்படியே ஊற்றி ஊற்றி வச்சு அப்படியே துடைக்கிறாங்க. அப்படியே ராஜி சொக்கி போகிறாங்க. ஏய் கதிர் உன் நெத்திலையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே ஒரு துண்டை எடுத்து அப்படியே நெத்தியில ஊற்றி வச்சு தொடச்சி எடுக்கிறாங்க ராஜி. உடனே கதிர் அப்படியே முறைக்கிறாரு. ஏப்பா எதுக்கு முறைக்கிற? பின்ன நான் என்ன பண்ணேன், நீ என்ன பண்ண? நீ எனக்கு வேர்வையை தொடச்சி விட்ட, அதே மாதிரி தான் நான் தொடச்சி விட்டேன், அதெல்லாம் நீ சும்மா போ அப்படின்னு சொல்லி திரும்புறாரு. என்ன கதிர், நான் என்ன பண்ணேன், நான் உனக்கு என்ன பண்ணேன்? ஐயோ வேர்வை தொடச்சி விட்டீங்க, எப்படி தொடச்சேன்? இந்தா ஷால் எடுத்து தொடச்சி விட்டீங்க அப்படிங்கல. அப்போ நீ மட்டும் ஷால் தானே துடைக்கணும் அப்படின்னு கதிர் சொன்ன கையோட ராஜிக்கு அப்படியே வெக்க வந்துடுது. புரிஞ்சுக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் ஆகி ஆகிக்கிறாங்க. ஓ என் சாலில் துடைக்கலன்னு தான் அந்த வேர்வை துளிகள் கொய்த்து கொண்டனவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன என் சாலில் தொடச்சா போச்சு அப்படின்னு தன்னோட சாலை எடுத்து அப்படியே அழகாக கதிரோட நெத்தியில வச்சு துடைக்கிறாங்க. வேர்வை துடைக்க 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 அவங்களுக்குள்ள காதல் அப்படியே பீரிட்டுட்டு வருதுங்க. அப்படியே தொடச்ச நெத்தியவே மறுபடியும் துடைக்கிறாங்க. உனக்கு பாரு, இங்கே பாரு கழுத்துல இருக்கு ராஜி அப்படின்னு அந்த சால் எடுத்து அப்படியே தொடச்சி விடுறாங்க. இங்கே பாரு கையெல்லாம் வேர்வை, இங்கே பாருங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி தொடச்சி விட்டுக்கிறாங்க. அடுத்து முடிஞ்சிருச்சுங்க, கிளம்புவோம் ஊருக்கு அப்படிங்கையில பார்த்தா இங்கே ராஜிக்கு மட்டும் தும்மல் நிற்கவே இல்லை. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஒரு நிமிஷம் இரு நான் அந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கே போகிறீங்க? அட அஞ்சே நிமிஷமா அந்த வந்துடுறேன் அப்படின்னு போகிறாங்க. ஒவ்வொரு கடையாக பார்க்குறாங்க, எங்கேயுமே சாம்பிராணி இல்லை. சாம்பிராணி ஒரு கடையில் கிடைக்குது. எப்பா எதுக்குப்பா இது? இல்லை நெருப்பில் போட்டு தலைமுடிக்கு காமிக்கத்தான் அப்படிங்கிறாங்க. நெருப்பெல்லாம் வச்சிருக்கீல அந்த காலத்தில் அப்படிங்கிறாங்க. நெருப்பா? அப்போது நெருப்புக்கு வேணுமா இதுக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாங்க நெருப்பில் தான் போட முடியும், வேணா நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் தலைக்கு கொடுக்கலாமா? ம் கொடுக்கலாமே அப்படிங்கிறாங்க. சரி எதுக்கும் தாங்க அப்படின்னு அதையும் வாங்கிக்கிறாங்க, இதையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இங்கே வராரு. ஹோட்டலுக்கு வந்தால் அங்கே பா ஹோட்டல் வாசல் வரையிலே பார்த்தீங்கன்னா அங்கே கேண்டீன்லேருந்து பிரியாணி வாடை அப்படியே கம கம கமன்னு மணக்குது. ஆ அப்படின்னு பார்க்குறாரு. நம்ம ஆளுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்குமே, சிக்கன் ரொம்ப ரொம்ப பிடிக்குமே அப்படின்ட்டு அதையும் வாங்கிட்டு போயிடுவோம் ஆர்டர் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு பிரியாணி வாங்கிக்கிறாங்க, கபாப் வாங்கிக்கிறாங்க, எல்லாம் வாங்கிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுறாரு, அப்போ அப்படி திரும்புகிறாங்க. பார்த்தா அங்கே என்ன அப்படியே தக தகன்னு நெருப்பாக கிடக்கு. ஏங்க இந்த நெருப்பு கொஞ்சம் தரீங்களா அப்படிங்கிறாரு. எதுக்கு? இந்த மாதிரி என் ஒய்ஃபுக்கு ரொம்ப முடியலைங்க, தும்மிக்கிட்டே இருக்கா, சளியாக ஊற்றுது, டாக்டர்லாம் காமிச்சிட்டோம், ஆனால் சாம்பிராணி போடணும்னு சொல்லியிருக்காங்க, வாங்கிட்டு வந்துட்டேன், நெருப்பு தாங்க இல்லை, நீங்கள் புண்ணியமாக போங்க உங்களுக்கு ப்ளீஸுங்க அப்படின்னு கதிர் கெஞ்சுறாரு குழஞ்சு நெளிஞ்சு. ஏப்பா கேளு, நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம், உடம்புக்கு முடியாத பிள்ளைக்கு கொடுக்குறத விட என்னப்பா இதில் எங்களுக்கு என்ன இருக்குது? அவர் வந்து சமைக்கிறவர் நல்ல கிராமத்தாள், அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. அண்ணே நீங்கள் குன்னக்குடி பக்கமாக?
நாமா நீங்கள் அப்படிங்கிறாங்க. நானும் அங்கே தான் அப்படிங்கிறாங்க. இருந்தால் நான் ரொம்ப தூரம்ப்பா அப்படிங்கிறாங்க. மதுரை பக்கம் அப்படிங்கிறாங்க. அதான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ஒரு இரும்பு மாதிரி இருக்குது, அதில் எடுத்து கொடுக்குறாங்க. போய் பக்கமும் பக்குவமாக பார்த்து போடுப்பா, அது பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ம் சரிங்கண்ணே, ஏன்னா ஒரு நெருப்பு புகப்பட்டாலும் பிடிச்சிரும் தெரியுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. வேகமாக கதவை திறக்கிறாங்களா, ரூமுக்குள்ளே போகிறாங்க. போகையில இவங்க ஆ என்ன கதிரு ரெண்டு வாசனை மணக்குது. என்னது ரெண்டு வாசனை? ஆமாம், ஒரு பக்கெட்டு செண்டு வாசனை, ஒரு பக்கெட்டு பிரியாணி வாசனை. ஏய் செண்டு வாசனை இல்லை, இந்த பார் சாம்பிராணி தான் அப்படிங்கிறாங்க. ஓ ஏன்னா அவங்ககிட்ட சாம்பிராணி பிரித்து காமிக்கிறாரா, அதனால மணக்குதுங்க கமக்கமா கமக்கமான கம்ப்யூட்டர் சாம்பிராணி. அடுத்து பிரியாணியும் காமிக்கிறாங்க. வாங்கி வச்சோன்னே இப்போ சாப்பிட்டுட்டு பிடிப்போமா இல்லை இதை பிடிச்சிட்டு சாப்பிடுவோமா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை சாப்பிட்றத அப்புறம் சாப்பிடுவோம், மொதல் வேவு பிடிச்சிக்குவோம். இல்லை இல்லை வேவு பிடிக்கிறத அப்புறம் பார்த்துக்குவோம், சாப்பிடுவோம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, தலையை காமி அப்படின்னு விரித்து வச்சுட்டு நெருப்பில் சாம்பிராணி போட்டு அவ்வளோ அழகாக காமிக்கிறாருங்க. அப்படி தான் கண்ணு வைக்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் வேக வேகமாக முடித்த கையோட வேகமாக பிரியாணி பிரிச்சுட்டு ஃபுல் கட்டு கட்டுறாங்க. அதை பார்த்து கதிர் சிரிக்கிறாரு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில ராஜி என்ன பண்ணுறாங்க, அப்படியே சிரிக்கிறாங்க கக்க கக்கன்னு. ஏன் ஏன் எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க சிரித்ததுக்கான காரணம் என்னென்னா, கதிருக்கு நான் உனக்கு ஊட்டி விடணும்னு ஆசையாக இருக்குது கதிர் அப்படிங்கிறாங்க. ஊட்டு அப்படின்னு ஆ அப்படின்னு சொல்ல இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே உருண்டை பெருசாக உருட்டிக்கிட்டு அப்படியே வாயில சிமெண்ட் அப்பன மாதிரி அப்புறாங்க. ஐயோ அம்மா ஆன்னு கத்துறாரு கதிர். அதை நினச்சி சிரிக்கிறாங்க. சாப்பிடு கதிர் சாப்பிடு அப்படின்னு ஊட்டுற மாதிரி கற்பனையா அதை நினச்சி சிரிச்சதுனால, ஏ எதுக்கடி சிரிக்கிற அப்படின்னு கேட்க, இல்லை உனக்கு நான் ஊட்டி விட்டேன் அப்படின்னு தான் நினச்சதை சொல்ல, அட்டி பாவி எனக்கு நீ இப்படி ஊட்டி விட்டியா, இரு நான் உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டே உருட்டி அப்படியே வாயில அப்புறாங்க. ஐயோ லெக் பீஸு லெக் பீஸு அப்படின்னு சொல்லிட்டு கடிக்கிறாங்களா. ஏ என் கையடி அது என் கையை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு கதிர், ஐயோ அம்மா அப்படின்னு துடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். Thank you.
இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.